ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் பதிவில் நம்ம பேச போற தலைப்பு தங்க கடன்கள் நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தங்க முதலீடு என்பது ஒட்டுமொத்த இந்திய குடும்பங்களுக்கும் ஒரு சேமிப்பு, காப்பீடு, ஏன் முதல் என்று கூட சொல்லலாம். வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் நமக்கு நிதி ஆதாரம் தேவைப்படும் போது உடனடியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து வகையாக தங்கம் India வில் இருந்து வருகிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அனைத்து மக்களும் ஏதாவது ஒரு பணத்தை சேவ் பண்ணும்போது அது தங்கமாக மாற்றிக்கொள்வதற்கான முக்கிய காரணம் அது எந்நேரத்திலும் அவர்களுக்கு ஒரு காப்பீடாகவும் முதலாகவும் மாற்றிக்கொள்ள முடியும் என்ற தைரியம்தான். ஆபரண தொழில் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதுக்கும் அந்த ஒரு அம்சம்தான் முக்கிய காரணம் என்று நான் கருதுகிறேன். நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள். அதே சமயத்தில் தொடர்ந்து இந்த நகைகளை நம்ம முதலாக மாற்றிக்கொள்ளும் போது, அதிலிருந்து நம்ம பணத்தை எடுக்க நினைக்கும் போது அது எப்படி நமக்கு உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகம் உதவலை அப்படின்றது தான் நம்முடைய வரலாறு. என்ன காரணம்? தங்க கடன்கள் ட்ரெடிஷ்னலாக ஒரு அமைப்பு சாரா தொழிலாக இருந்து வந்தது. அது தனிநபர் உறவு முறை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தது. உங்களுக்கும் கடன் கொடுக்கிறவருக்கும் நல்ல பரிச்சயம் இருந்தா தான் அவர் கொடுப்பார். அது மட்டுமல்ல, அதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய வட்டி, அதாவது நீங்க கடன் வாங்குறீங்க, அதுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ற வட்டி ரொம்ப அதிகமாக இருந்தது. அமைப்பு சாரா தொழில்களில் அது ரொம்ப அதிகமாக இருந்தது. இருந்தாலும் வேற வழி இல்லாம அவசர தேவைகளுக்கு எல்லோருமே தங்கத்தை வச்சு கடன் வாங்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருந்தாங்க. அது மட்டுமல்ல, லோன் டு வேல்யூன்னு சொல்லுவாங்க. உங்க சொத்தினுடைய மதிப்புக்கு அவங்க கொடுக்கக்கூடிய கடன் அளவும் குறைவாகத்தான் இருந்தது. இதை பயன்படுத்தி கொண்டு இந்த பிசினஸ் ஆர்கனைஸ் பண்ண முயற்சி பண்ண முதல் நிறுவனங்கள் என்பிஎஃப்சிஸ். ஏன்னா என்பிஎஃப்சிஸ்க்கு முதல் ஈஸியா சந்தையிலிருந்து கிடைச்சது, வட்டி குறைவாக கிடைச்சது, அவங்களுக்கு Equity கேபிட்டலும் கிடைச்சது. அந்த பணத்தை நல்ல வட்டிக்கு விடுறதுக்கு வாய்ப்பு பார்த்தாங்க. அதனால நிறைய பிரான்ச் எக்ஸ்பேன்ஷன் பண்ணி நிறைய என்பிஎஃப்சி Gold Loan கம்பெனிஸ் கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் அபரிமிதமான வளர்ச்சியை கண்டன. இருந்தாலும் சாமானியனுக்கு அது எப்படி உதவியது? உண்மையிலேயே அவங்களுக்கு கிடைச்ச வட்டி வீதத்தை அவங்க பாஸ் ஆன் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா பண்ணல. அப்ப அந்த தங்க நகைகளை முதலாக மாற்றும் ஒரு தருணத்தில் நமக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு பணம் தேவை அப்படின்னு அதை நம்ம கேபிட்டல் மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல வரும்போது அது வந்து சிரமத்தை தான் கொடுக்குது. நீங்கள் என்பிஎஃப்சிக்கு போனாலும் அந்த வட்டி வந்து அதிகமாகத்தான் இருந்து வந்தது. இதை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக இருந்தது. ஆனால் அது சிஸ்டமாக மாற்றினாதான் பண்ண முடியுன்றது எல்லோருக்குமே தெரியும். ரிசர்வ் வங்கியும் அதை மாற்ற வேண்டும் என்று தெரிந்தாலும் மெதுவாக தான் நகர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் அவங்க செஞ்ச ஒரு அறிவிப்பில் ஒரு பெரிய மாற்றம் இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். கடந்த ஓரிரு ஆண்டுகளாக தொடர்ந்து வங்கிகள் நகைக்கடன்கள், அதாவது அகெயின்ஸ்ட் Gold கொடுக்கக்கூடிய லோன்ஸ்க்கு நிறைய ஃபோக்கஸ் பண்ணி நிறைய அதை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, ஒரு என்பிஎஃப்சி கிட்ட நீங்க வாங்க வேண்டிய கடனுக்கான வட்டியை விட வங்கி கிட்ட வெகுவாக குறைந்த வட்டியில் கடன்கள் கிடைக்கின்றன. இருந்தாலும் பழக்க ரீதியாக மக்கள் என்ன பண்றாங்க, ஏற்கனவே கடன் வாங்கின இடத்துலயே போய் வாங்குறாங்க. ஏன்னா அது ஃபெமிலியர், அவங்களுக்கு தெரியும், போனால் உடனே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். ஆனால் இதை கடந்து செல்ல வேண்டிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம். என்ன காரணம்னா, தங்க கடன்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வட்டி ஒரு 7%லேருந்து 8% மேலே இருக்கக்கூடாது. அப்படியா அதிகமாக நீங்க கொடுக்கும்போது உங்களால் அந்த பணத்துக்கான ரிட்டர்னை நீங்க எடுக்க முடியாது. நீங்க ஒரு தொழிலில் போட்டு பண்ணாலோ, அல்லது உங்க தினசரி செய்யக்கூடிய வியாபாரத்தில் போட்டாலோ, அல்லது நீங்க செய்யக்கூடிய சேவையில போட்டாலோ, அல்லது ஸ்டாக்ல போட்டாலோ, நீங்க எந்த வகையில அந்த பணத்தை யூஸ் பண்ணாலும் அதுலேருந்து நீங்க எடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்க முடியாது. அப்போ உங்க காஸ்ட்டை வந்து நீங்க குறைவா வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இன்னைக்கு 7லேருந்து 8% வங்கிகளே கடன் கொடுக்கிறார்கள். அதே நீங்க என்பிஎஃப்சிக்கோ அல்லது தனியார்கிட்ட போனீங்கன்னா, தனிநபர்கிட்ட போனீங்கன்னா நிச்சயமாக அந்த வட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதே சொத்துக்கு நீங்க வட்டி அதிகமாக கட்டும்போது நீங்க உங்களுடைய காஸ்ட்டை வந்து ரொம்ப அதிகமாக ஏற்றிக்கிறீங்க. அது உங்க வாழ்க்கை மேல ஒரு தாங்க முடியாத ஒரு சுமையை அதிகரிக்கிறது. இது நிச்சயமாக ஒவ்வொரு நபரும் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆர்பிஐ இந்த முடிவில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த லோன் டு வேல்யூ அப்படின்னு ஒரு குறியீடு இருக்கு. நம்ம தங்கத்தை 100 ரூபாய் கொடுத்தா எவ்வளோ ரூபாய்க்கு நமக்கு பணம் கொடுப்பாங்க திருப்பி. இப்போ அதை வந்து 90% வரைக்கும் இந்த ஆண்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஆர்பிஐ வங்கிகளுக்கு மட்டும் இந்த சலுகையை கொடுத்திருக்கிறது. என்பிஎஃப்சிக்கு 75% தான். அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்கக்கூடிய நகைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டியும் குறைவா இருக்கும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணமும் அதிகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல தான் இன்னைக்கு வங்கிகள் இருக்கின்றன. இந்த ஒரு மாற்றம் மிக முக்கியமான ஒரு மாற்றம். இந்த மாற்றத்தை ஆர்பிஐ இப்பொழுது அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பின் வெளிப்பாடாக தொடர்ந்து இன்னும் வங்கிகளிலும் கடன் பெறுவதற்கு எல்லோருக்குமே வாய்ப்புகள் இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணமும் அதிகம், வட்டியும் குறைவு, செலவும் குறைவு. அதே சமயத்தில் உங்களால் குறைஞ்ச பணத்தை கொடுத்து உங்கள் நகையை மறுபடியும் மீட்டுக் கொள்ள முடியும். ஸோ இந்த மூழ்குவது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து குறையும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. சாமானியர்களுக்கும் இந்த வாய்ப்பு மிக நல்ல வாய்ப்பு. ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பொதுவாக எல்லோருமே தனிநபர்கள்ட்டையோ தனியார் நிறுவனத்தையோ போகிற ஒரு போக்கை நம்ம பார்க்குறோம். அது என்ன காரணம்னா, அவங்க உடனுக்குடனே எங்களுக்கு பணம் கிடைக்குது, 10 நிமிஷத்தில் கொடுக்குறாங்க, அரை மணி நேரத்தில் கொடுக்குறாங்க. இது ஒரு நாளாக ஆகலாம், இல்லை 2 நாள் ஆகலாம். இந்த 2 நாள் ஒரு வெயிட்டிங் பீரியடுக்காக நீங்கள் எவ்வளவு இழக்க தயாராக இருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அந்த யோஜனை கரெக்டாக வந்தால் தான் உங்களால் வந்து இந்த லோனை உங்களுக்கு லாபகரமாக அமைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் பெறக்கூடிய முதல், உங்கள் தங்கத்தை தானே நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் பெறக்கூடிய முதல் லோ காஸ்ட் கேபிட்டலாக இருக்கும். அது உங்களுக்கு உரிய காப்பீட்டை கொடுக்கும். நீங்கள் உங்கள் சேமிப்புகளையும் அதிகம் இழக்க மாட்டீர்கள். அவசரத்துக்கு பணம் எடுத்தாலும் உங்களுடைய இழப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த ரிசர்வ் வங்கியினுடைய அறிவிப்பு அனைத்து தரப்பு மக்களையும் பலனடைய செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்களும் இனி அவசரத்திற்கு கடன் வசதி தேடும் போது இதையெல்லாம் மனதில் கொண்டு சரியான ஒரு இடத்துல போய் கடன் வாங்கினீங்கன்னா உங்களுடைய செலவு குறையும். நீங்கள் சீக்கிரம் உங்கள் நகையை வந்து மீட்டு எடுத்துடுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களால் வந்து நிறைய பணமும் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த 3 விஷயத்தையும் மனதில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது போல நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி நம்ம இன்னும் பயனடையக்கூடிய வகையில் நம்முடைய நிதி ஆதாரங்களை பெருக்கிக் கொள்ள முடியும், எப்படி செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும், எப்படி சேமிக்க முடியும், இதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். Thank you.